நான் கேசரி செஞ்சுருக்கேன். அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஆனால் என்ன விதை? பூசணி விதை, அப்புறம் பாதாம், அப்புறம் திராட்சை, அப்புறம் வேறு என்ன அதெல்லாம் என்னன்றதே தெரியவில்லை. வெள்ளரி விதை, நிறைய நட்ஸ் ஐட்டம்ஸ் போட்டிருக்கேன் இதில். சூப்பராக டேஸ்டியாக கல்யாண வீட்டு சுவையில் ஒரு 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 கேசரி அப்படி எடுத்து அப்படி அல்வா துண்டு மாதிரி வரும். அப்படி அப்படி போடணும். அப்படி எப்படி இருக்கு பாருங்க, டேஸ்ட்டாக. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானாகவே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பட் சாப்பிட தான் யாரும் இல்லை வீட்டில், என் குழந்தைகளை தவிர. குழந்தைங்களே எனக்கு பெரிய சூப்பரான அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.